அந்த மீனுக்கு வலை விரிச்சேன், வலையும் வரல, அந்த மீன் சிக்கல. இந்த மீனை கூப்பிட்டு இருக்கக்குள்ள இந்த பக்கம் இந்த மீனா வந்து மாட்டிக்கிட்டேன். ஒண்ணு சொல்லட்டுமா, கல்யாணமே பண்ணிக்க கூடாது, கல்யாணமே வேண்டாங்கிற நானு. எங்க அப்பாவும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டாரு. என்னன்னு தெரியல, உங்க முகத்தை பார்த்த உடனே ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு உன் மனசுக்குள்ள சொல்லுது. நீ மட்டும் சரின்னு சொல்லு, நான் சொல்றது ஒத்துக்கிட்டீங்கன்னா எங்க அப்பா கிட்ட சொல்லி அடுத்த முகூர்த்தத்திலேயே நம்ம ரெண்டு பேருக்கும் டும் டும். விட மாட்டேன், விட மாட்டேன்.
விடே சொன்ன. ஏய், அறிவு இருக்கா? பொம்பளை பிள்ளை கையை பிடிக்கிற, மரியாதையா போயிரு.
ஏய், எங்கடி கண்ணத்தை அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கு. நான் ஏன் வேலையை பார்த்துக்கிட்டு குளத்துல இருக்கிற மீன் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். வழியில போறவங்க வழியோட போக வேண்டியது தானே. என்னங்க மீனா மீனான்னு கூப்பிடுறீங்கன்னு வலுக்கட்டாயமா வந்து பேசிட்டு மீனுக்கு என்ன பண்ண போறீங்க பிடிச்சிடலாம். நான் உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? என்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் உனக்கு இருக்கு. நீ வந்து கேட்ட என்னன்னு தெரியல, உன் முகமா உன் குரலா இல்ல உன் ஈர்ப்பு சக்தியா எதுன்னு தெரியல. நான் ஆசைப்பட்டுட்டேன், விருப்பத்தை சொன்னேன். விருப்பம் இல்லைன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லைங்க, நீங்க வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியது. நான் என்னமோ வழியில போன உன்னை கூப்பிட்டு தகராறு பண்ற மாதிரி கண்ணத்தில் அடிச்சுட்டு போறவ. இப்ப சொல்றேன்டி, எந்த விருப்பத்துக்காக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டு மரியாதையா நடந்துக்காம ஒரு ஆம்பளை.